என்ன திடீரென்று சமுதாயத்தின் மீது பெரிய அக்கறை கொண்டுள்ளார் நமது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். கட்சி ஆரம்பித்து இத்தனை ஆண்டு காலமாக அவர் பதவியிலே இருந்து இதுவரை அதை பற்றி சிந்திக்கவே இல்லை, மது ஒழிப்பு மாநாடு என்று. இப்பொழுது திடீரென்று கள்ளக்குறிச்சியில் மாநாடு, அதுவும் அவருடைய சொந்த ஊரான சொந்த மாவட்டத்தை அரியலூர் மாவட்டத்தில் எத்தனை விதவைகள் உள்ளார்கள் என்பது தெரியுமா? இன்னைக்கு தமிழகத்திலேயே அதிக மதி மது புழக்கம் உள்ள ஒரு மாவட்டம் என்றால் அது அரியலூர் மாவட்டம் தான். அதனால தான் சசி பெருமாளோடு சேர்ந்து அங்கே பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு நடைப்பயணங்களையும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் மேற்கொண்டோம். ஆனால் இப்பொழுதும் நமது அரியலூர் பெரியசாமி அவர்கள் அதற்காக ஒரு மீண்டும் வீடு வீடாக சென்று செய்யலாம் என்று அழைப்பு விடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது திடீரென்று ஒரு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு என்று ஒரு ஞானோதயம் பிறந்தது போல் நமது திருமாவளவன் அண்ணன் அவர்கள் சொல்லிவிட்டார். ஆனால் இதில் பார்த்தோம்னாக்கா கூட கை கோத்துக்கிட்டு பயணித்துக்கிட்டு இருந்த திமுகவை அழைக்கவில்லை. திமுகவில் நீங்கள் முதல்ல அழைச்சிருக்கணும், வாங்க நம்மளாம் சமுதாய பணி செய்வோம், அரசியல் அப்புறம் இருக்கட்டும்னு சொல்றீங்கல்ல, அரசியல் அப்புறம் இருக்கட்டும் வாங்க அழைச்சிருக்கணும், அழைக்கல. எடப்பாடியை திடீர்னு அதிமுக பக்கம் ஏன் காற்று சாய்ஞ்சு காத்தடிக்குது, அங்கே மட்டும் ஏன் அழைப்பு? அதே மாதிரி விஜய் சீமானை அழைக்கவில்லை. அல்லது மதுவுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கும் ஒரு கட்சியான பாமக அழைப்பு இல்லை. மற்ற பல்வேறு அமைப்புகள் மது ஒழிப்புக்காக போராடி கொண்டிருக்கின்ற அமைப்புகளை அதுவும் அழைக்கவில்லை.